இவ்வளோ கொட்டு மழையிலையும் வந்து உயிரை பணைய வச்சு தானே ஒருத்தவங்க கட்டிக்கிருக்காங்க மாலையை.
வெள்ளக்கிழங்கு தாங்க. இல்ல நல்ல பெருசு பெருசு.
உசிலம்பட்டி மாலை கடை.
மாலெல்லாம் வித்துருச்சு, மாலை வித்துருச்சு.
பூ மட்டும் தான் படுக்கிறேன், சும்மா நீ கட்டுங்க.
அடிச்சு கலக்குறியண்ணா. என்ன ஜோக்கு நிறைய போடுங்க, ஜோக்கு போடுங்க. எனக்கு குவார்டர் ஜோக் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னும் அது இப்போ இன்னைக்கு இந்த ரோடை போட்டு விட்ருக்கேன்.
ஜோக்கு நல்லா போடுங்க. இடையில இடையில இது நீங்க சைடு பப்ளிஷ் பண்ணி விட்டணும்.
வேற என்ன பத்தி வேலை எப்படி போச்சு?
நல்லா போச்சுண்ணா. உங்களுக்கு
லீவ் விட்டீங்களா அன்னைக்கு? லீவ்லாம் கிடையாதா?
ஐயோ
என்ன குழந்தைய தான் தீபாவளி,
சின்ன பிள்ளைங்க மீனுக்குள்ள வேட்டை போட்டுக்கு ஜாலியா உட்காந்து நாலு பேரும் கூட பார்த்துக்கிட்டு ஜாலியா பேசிட்டு.
அவ்வளோதான். எல்லாம் நாலு பேர் கூட இருந்தா அது நல்லா தானே இருக்கும். என்னாம்மா
லைட் பிச்சு விழுந்துருக்கானே.
தீபாவளி அனுப்பிட்டீங்களா? தீபாவளி அனுப்பியாச்சா?
லைட்ல நிறைய விழுந்திருக்கு அண்ணனுக்கு.
ம், எக்கான் தாண்டி அனுப்பிட்டீங்களா?
டூ ரோஸ் வாங்கணும், நாளைக்கு வாங்கிக்கிறேன். ஒரே கவர்ல போடவா, தனித்தனி கவர்ல போடவாப்பா? தனித்தனி.
என்ன மாமா? மாமா நான் போயிட்டு வந்துடலாம்மா, தெரியலம்மா எனக்கெல்லாம்.
நீங்களாம் வான்கோழி பிரியாணி சாப்பிட்டீங்களா?
ஆ பாய், அந்த மருமைங்க எல்லாம் கேட்டுக்க இருந்தாங்க.
உங்களுக்கு இல்ல ஒரு ஒரு கரண்டியாவது எடுத்துக்கோங்க. எங்களுக்கு கொடுக்க வேணாம், நான் டேஸ்ட் பாருங்க உங்களுக்கு.
நான் அது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
ஆ
வாங்கி ஒரு ஆறு மாதம் ஆச்சு.
ஆ
எல்லாம் அந்த கோழியை பார்க்குற போதெல்லாம் மகா அந்த அண்ணன் மக ஊரில் இருப்பான் இருக்கு.
ஆ
அது வாரம் முதல்ல எப்போ என்னை விட்டு சாப்பிட போறீங்க சாப்பிட போறீங்கன்ட்டு பார்த்து நேற்று அடிச்சாச்சு. எங்கள் அம்மாவுக்கு திருப்பி சிக்கன் வந்துச்சு, சிக்கன் போலுக்கு அப்படின்னு அதில் விட்டு முட்டையை நைட்டு முட்டை எடுத்துப்பா,
ஆமாண்ணா.
நைட்டு முட்டை எடுக்கக்கூடாதுன்றாங்களே.
வாங்க வாங்க, நடந்துங்க.
ஆமாம், இப்போ ரேடியோ கடியோ போட்டுக்கிற வேண்டியானு பொழுதுபோக்கு களைப்பு இல்லாமல் இருக்கும்ல. செல்வனே.
குமாரனே, எனக்காக ஒரு பையன் ஒன்று வாங்கி ஐயா.
எப்பா வைங்கப்பா சார முடியாது குடி.
ஆத்தா நிமிர் வருமா சாப்பாடு விட்டு ஆத்தா நிமிர் வருமான்றேன்.
நல்லவா இருக்குண்ணே. எப்படி போந்தாலும் பரவாயில்ல.